இல்ல, அவங்க அடையணும்னு நினைக்கிறத நாம அடைய விடக்கூடாது. ஆனா பவானி, அவங்க வேற எப்படியாவது கண்டுபிடிச்சு பசுபதி மலையில இருக்கிற ரகசிய குகைக்கு வந்துட்டாங்கன்னா
அது அவ்வளவு சுலபம் இல்ல ஸ்ரேயா. ஏன்னா நம்மளோட அந்த புனிதமான ரகசியமான கோயில் பசுபதி மலையில இருக்கிற பரம ரகசியமான இடத்துல இருக்கு. அங்க இது வரைக்கும் எந்த மனுஷங்களும் போனதில்ல. இப்பவும் யாராலையும் அங்க போக முடியாது. ஆதிசிவனோட சக்தி நிறைஞ்ச இடத்துல அசுர சக்தியால கண்டிப்பா நுழைய முடியாது.
இருந்தாலும் நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும் பவானி.
நாம இந்த விஷயத்தை நாகலோகத்துக்கு சொல்லி ஆகணும்.
ஹாய், வாங்க. நீங்க யாரு?
நாங்க ரெண்டு பேரும் ராஜா சாரோட பிசினஸ் பார்ட்னர்ஸ், ரஷ்யால இருந்து வரோம்.
ரியலி? ரஷ்யால இருந்தா? ஆனா ரொம்ப சூப்பரா தமிழ் பேசுறீங்களே.
ஓ, நாங்களும் தமிழ் தாங்க. உங்க கல்யாணம் நடந்துச்சுல, அப்பதான் ரஷ்யா போனோம்.
ஆ
ஓ, வாங்க வாங்க, உங்களையும் நான் பிபி பார்ட்டிக்கு வரவேற்கிறேன். நாக பஞ்சமி பார்ட்டி, அதான் சொன்னேன்.
ஆ
Welcome, வாங்க போலாம்.
உன்னோட கொலுசு ரொம்ப அழகா இருக்கு.
Thank you.
சரி, இங்க பாரு, ராணி அம்மா கிட்ட மட்டும் நீ எந்த விஷயத்தையும் கேட்டுறாத, அப்புறம் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல.
விஷாகா, ஓ my God, எவ்வளவு அழகா இருக்க. ஐ அம் ஷூர் நீ இப்ப கண்டிப்பா மாடலிங் தான் பண்ணிட்டு இருக்க.
ஐயோ,
You are looking so hot.
thank you. அப்புறம் இவ பிரியா, அண்ட் பிரியா இவர்தான் நம்ம ராஜா சத்யேந்திரன் மகாராஜா.
வணக்கம்.
வணக்கம்.
அப்புறம் இவங்க தான் எங்களோட மகாராணி அம்மா.
மகாராணி அம்மாவா? பூலோக சுந்தரி, அழகு தேவதை.
உங்க பேரு ரொம்பவே வித்தியாசமா இருக்கு.
இருக்குல்ல?
லட்சத்துல ஒரு பேரு.
பாத்தியா, லட்சத்துல ஒரு பேரா?
ஆமா ஆமா, லட்சத்துல ஒரு பேரு தான். போலாமா?
வாங்க வாங்க, உங்களுக்கு எல்லாரையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். வாங்க வாங்க.
சரி சரி.
நில்லு விசாகா, நீ எங்க போற?
இல்ல,
என் பேருக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அழகான கதை இருக்குன்னு உனக்கு தெரியும்ல? நீ ஏற்கனவே கேட்டிருக்க, இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை கேள. தெரியல, நான் பிறந்தப்ப என் அம்மா என்னோட கண்ணை பார்த்தாங்க. அது ரொம்ப அழகா இருந்ததுனால முதல்ல எனக்கு சுந்தரின்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க என் மூக்க பார்த்தாங்க. அப்புறம் அழகான என் கண்ணை பார்த்தாங்க. அப்பதான் என்னோட அப்பா இவ சாதாரண சுந்தரி இல்ல, பூலோக சுந்தரின்னு சொன்னாரு. அப்படிதான் என் பேர் பூலோக சுந்தரி ஆச்சு.
ஆமா ஆமா, நீங்க தான் உலகத்திலேயே அழகி, பேர் அழகி. இப்ப போலாமா? வாங்க வாங்க போலாம்.
இப்ப எங்க போறோம் நம்ம?
சொல்லுங்க குருஜி.
நானும் என் வேஷத்தை மாத்திட்டேன். இப்ப நானும் அங்க வரேன். நீங்க பாம்பாட்டிங்கன்ற சந்தேகம் யாருக்கும் வரல?
இல்ல குருஜி, நீங்களும் சீக்கிரம் வந்துருங்க.
வரேன்.
அப்ப நான் கீழே விழுந்துட்டேன். உடனே எல்லார்கிட்டயும் இது டான்ஸ் ஸ்டெப்னு சொல்லி சமாளிச்சுட்டேன். நீங்க ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணுவீங்கல்ல?
பிரியா, என்னோட ஊ கொஞ்சம் கலண்டுருச்சுன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் சரி பண்ணு.
சொல்லிருக்கலாமே.
நீங்க எப்படி? நீங்க தான் மகாராணியாச்சே. ஏய் பிரியா, இங்க வேண்டாம், நம்ம அந்த பக்கமா போயிடலாம். You please carry on. நான் இப்ப வந்துடுறேன்.
ஹாய்.
காட், விட்டா கடிச்சு கொன்றுப்பாங்க. சரி, நீ ஏதாவது வித்தியாசமா பாத்தியா? யார் மேலயாவது சந்தேகம் இருக்கா? ஆதிநாகினியோட மெசேஜ் வந்தது. கேசநாகத்தோட புத்தகத்தை எடுக்க பாம்பாட்டிகள் இங்க வர போறாங்களாம்.
நானும் இந்த பில்லருக்கு பின்னாடி ரெண்டு பேரை வித்தியாசமா பார்த்தேன். ஆனா இங்க யாருமே இல்லையே. ஒருவேளை அது பிரம்மையா இருக்குமோ?
நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இத கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். நீ கவனமா இரு. போலாம்.
எனக்கு இப்ப ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப கவலையா இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நம்ம கோயிலோட ரகசிய அறைய நாகராணி தான் திறந்து வைப்பாங்க. ஆனா இந்த தடவை அவங்க இல்லையே. இதெல்லாம் யார் பண்ணுவா? இதெல்லாம் எப்படி நடக்க போகுது?
Don't worry, நடக்கும். கண்டிப்பா ஏதாவது புது வழி பிறக்கும்.
ஓகே, சரி.
சரி
ஓ சாரி சாரி. ஆஹா, நாகினிங்களோட ஊர்வலமே நடக்குதா?
இனி என்ன ஆனாலும் சரி, இந்த உலகமே தலைகீழானாலும் சரி, நம்ம கண்டிப்பா கோயிலுக்கு போய் ஆகணும். எல்லா நாகத்தையும் காப்பாத்தி ஆகணும். எதிரி அழிச்சாகணும். கண்டிப்பா வெற்றி அடைஞ்சாகணும். ஓம் நம சிவாய.
நீங்க வந்துட்டீங்களா? நீங்க மூணு பேரும் எவ்வளவு அழகா இருக்கீங்க.
இந்த ஓவர் ஆக்டிங்க என்ன பண்ணலாம் சொல்லு?
நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்கன்னு சொல்லவா? சொல்லவா? டான்ஸ பத்தி தானே? ரெண்டு பேர்ல யார் ஆட போறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
வலிக்குது, என்னோட இடுப்பு பிராக்சர் ஆயிடுச்சு, என்னால ஆட முடியாது.
ஹிப் பிராக்சர் ஆயிடுச்சா? அப்படின்னா நீ டான்ஸ் ஆடு.
என்ன, எனக்கு ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கு.
என்ன பாட்டு வேணும்?
என்னோட ஹூக்கு சரியா மாட்டலன்னு நினைக்கிறேன்.
என்ன ஊக்கா?
என்னோட ஹூக் அவிழ்ந்துருச்சு.
போ.
நான் கிளம்புறேன். உனக்கும் இப்ப மாத்திரை சாப்பிடணும்ல? நாங்க கிளம்புறோம்.
நான் போய் மருந்து சாப்பிட்டு வரேன்.
ஆனா நீ டான்ஸ் எப்படி துள்ளி குதிச்சு ஓடுறா? இப்பதானே பிராக்சர் ஆச்சுன்னு சொன்னா, அப்புறம் எப்படி ஓடுறா?
ஓட முடியும், ஓடலாம் செய்யலாம், ஆனா ஆடதான் முடியாது. ஐ மீன் டான்ஸ் பண்ண முடியாது. எனக்கும் இடுப்பு வலிக்குது. ஐ மீன் ஹூக் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. நானும் வரேன்.
பேக்ல பசங்களுக்கு ஊக்கா?
Hello girls.
என்னாச்சு ஸ்ரேயா? பாம்பாட்டிங்க உன்னை பிடிச்சாங்களே, உனக்கு இப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
பாம்பாட்டியா இல்ல அந்த ஓவர் ஆக்டிங் பூலோக சுந்தரியா?
ஸ்ரேயா, நம்ம ரொம்ப சிரிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம்.
இன்னைக்கு எல்லா நாக நாகினிகளும் கண்டிப்பா இங்க வர போறாங்க. ஆனா இது வரைக்கும் இங்க யாருக்குமே சந்தேகம் வரல.
சரி பவானி, இன்னைக்கு புது நாகினி வரப்போறாள்ல, அவ எப்படின்னு உனக்கு தெரியுமா?
நமக்கு அவளை பத்தி பேச அனுமதி இல்லையே. என்னை பொறுத்த வரைக்கும் நாகபஞ்சமி பூஜையில எந்த ஒரு தடங்களும் வந்துடக்கூடாது. அந்த ஒரு கவலை மட்டும்தான் எனக்கு. அப்புறம் சேஷ நாகினிய காக்குற சேஷ நாகத்தோட புத்தகம், அது மேல யார் கண்ணும் பற்றக்கூடாது.
காலா, உனக்கு இப்ப என்ன பண்ணணும்னு தெரியும்ல? நான் சர்க்காரை கூப்பிடுறேன்.
சர்க்கார், நாங்க இங்க வந்துட்டோம். நாகினிங்களும் இங்க வந்துருச்சு. இவன் நாகராணி புருஷன். நாம இங்க இருந்து கிளம்பலாம். அடுத்து நாம என்ன பண்ணணும்னு சர்க்கார் தான் சொல்லுவாரு. சர்க்கார் கிட்ட இருந்து தகவல் வந்துருச்சு. இருக்கிறதுலயே வயசு குறைஞ்ச நாகினிக்கு சக்திகளும் குறைவாக தான் இருக்கும். அவளை தூக்குங்க, சர்க்கார் கிட்ட ஒப்படைங்க.
சரி, இப்ப நான் என்ன பண்றது?
பிரியா, நீ ஒண்ணு பண்ண. நீ விஷாகா கூடவும் ஸ்ரேயா கூடவும் இரு. இந்த விருந்துல ஒவ்வொருத்தரையும் நாம கவனிச்சாகணும், பாம்பாட்டிகளையும் தேடி ஆகணும். நான் ஒண்ணு பண்றேன். இப்ப நான் மாளிகைக்கு போறேன். அங்க ஏதாவது இப்போ நடந்திருக்கான்னு பாக்குறேன்.
யாருக்கும் நம்ம மேல சந்தேகம் வராதுல்ல?
அவங்க வராங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இங்க பாரு, இப்ப நீ டான்ஸ் ஆடியே ஆகணும்.
ஆஃப் கோர்ஸ் நான் கண்டிப்பா ஆடுவேன். இப்போ ஸ்ரேயா வேற வந்திருக்கா. இவ ஆடினானா கண்டிப்பா ஊரே அசந்து போயிடும்.
ஆனா இவளுக்கு தான் பிராக்சரா எலும்பு உடைஞ்சு போயிடுச்சு.
ஆனா அதான் சேர்ந்துருச்சே.
சேர்ந்துடுச்சா?
நான் சேர்த்துட்டேன்.
அப்படின்னா வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
போலாம் வாங்க.
ஸ்ராவணி வரலையா?
ஸ்ராவணி அது அவ இந்த தடவை வர முடியல.
வர முடியலையா? என்ன சொல்றீங்க? ஏன் வர மாட்டாங்க?
நீங்க என்னையே அப்படி பாக்குறீங்க?
இங்க பாருங்க, உங்க மனைவி யாருங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீங்க யாருன்னு தெரியும்.
என்ன தெரியும் உங்களுக்கு?
தேவையில்லாம என்கிட்ட உண்மையை மறைக்க ட்ரை பண்ணாதீங்க. என் கூட வாங்க.
நாம இப்ப ஒண்ணு பண்ணலாமா? நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்னா டான்ஸ் ஆடலாம்.
நீங்க சொல்றது நல்லாதான் இருக்கு. ஆனா நம்ம ஒன்னா சேர்ந்து ஆட வேண்டாம், தனித்தனியா ஆடலாம். ஏன்னா நீங்க ராணி அம்மா, அதனால அதான் நல்லா இருக்கும். நீங்க பாட்டை செலக்ட் பண்ணுங்க.
பாட்டா? நான் செலக்ட் பண்றேன்.
ஆனா இல்ல.
காய்ஸ் காய்ஸ் காய்ஸ், இங்க பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தரா டான்ஸ் ஆடினா மத்த ரெண்டு பேரும் இந்த இடத்த சுத்தி வந்து எல்லாரையும் கண்காணிக்கலாம்ல. நாக வம்சத்தை சேர்ந்த எல்லா நாக நாகினிகளும் இங்கதான் இருக்காங்க. அதனால அவங்களெல்லாம் நாம டிஸ்டர்ப் பண்ணிடவே கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம், நீ அந்த பாம்பாட்டிகளை பார்த்தல்ல, அவங்க பார்க்க எப்படி இருந்தாங்க?
அதுல ஒருத்தன் ஒத்த கண்ணுல கருப்பு துணி கட்டினவன், இன்னொருத்தனுக்கு தங்க பல் இருந்தது.
போதும், இதுவே போதும். நாம எல்லாரையும் கண்காணிக்கலாம். நம்ம பார்வையை மீறி யாராலையும் தப்பிக்கவே முடியாது.
என்ன? அப்ப உங்களுக்கு ஸ்ராவணி ஒரு
இச்சாதாரி நாகினி, உங்க ராணி. இத பாருங்க, எங்க வம்சத்தை சேர்ந்த எல்லா மூத்தவங்களோட பொறுப்பு இதுல இருக்கு. எங்க வம்சம் வீரவாள் வம்சம். பல தலைமுறையா நாகராணிய பாதுகாத்துக்கிட்டே வருது. ஒவ்வொரு வருஷமும் கோயிலோட சிலையை நான் தான் திறப்பேன். நாகராணி வந்ததும் திறப்பேன்.
நாகராணிக்கு மட்டும்தான். நான் மனுஷனா இருந்தா கூட நாக வம்சத்துக்காக உதவி பண்ற ஒரே ஒரு மனுஷன் நான் தான். ஆனா இப்ப அவங்களே வரலனா?
நீங்க திறக்கலாம். அதான் பவானி இருக்கால்ல, நீங்க பவானியை முன்னாடி வச்சு திறக்கலாம். நீங்க பவானியை நம்பலாம், அவளும் ஒரு நாகினி தான்.
ஆனா நாகராணி
அவ இங்க வரலன்னா கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். ஏதாவது முக்கியமான வேலையில மாட்டிட்டு இருக்கலாம். ஒருவேளை அவ வராம இருந்தாலும் கதவு திறந்தானே ஆகணும். ராஜா, இன்னைக்கு எல்லா வேலையும் செய்ய வேண்டியது உங்களோட பொறுப்பு. உங்களுக்கும் மொத்த நாக வம்சத்துக்கும் இப்ப ஆபத்து.
இல்ல, எனக்கு எந்த ஆபத்தும் இல்ல. ஏன்னா இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. என்னோட அம்மா அப்பாவுக்கு கூட இந்த விஷயம் தெரியாது. எனக்கு முன்னாடி என் அத்தை தான் நாகவம்சத்தை காத்துக்கிட்டு வந்தாங்க. ரகசிய அறையோட சாவி அவங்க கிட்ட தான் இருந்துச்சு. அவங்க சாகும்போது சாவியை என்கிட்ட கொடுத்தாங்க. இந்த ரகசியத்தை என் மனசுக்குள்ள பூட்டி வச்சு காத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட ராணிக்கு கூட இது தெரியாது.
ஆமா, சீரியஸ்லி சூப்பரா இருந்தது.
பவானி சொல்றது சரிதான்.
பிரியா, பிரியா, நீயும் உன்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ.
பிரியா,
யாராவது பாத்துருவாங்க. இந்த பக்கம் வா.
என்னால முடியல.
பிரியா ஒரு புது நாகினி, அவளுக்கு சக்தி ரொம்ப குறைவு. விஷாக்கா, மகுடி சத்தம் இந்த பக்கம் இருந்துதான் கேக்குது.
நீ ஒண்ணு பண்ணு, பின்பக்கம் மாடி வழியா போயிடு. நாங்க மேல வரோம். அங்க ஏதாவது ரூம்குள்ள நீ போயிடு. சீக்கிரமா போ.
இப்ப என்னால உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுமா?
அத பத்தி எதுவும் யோசிக்காத. இப்படி வா. அவளை யாருக்கும் தெரியாம நல்லா மறைச்சுக்கோ.